ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. அதிகாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் ஹஸ்தம். அதிகாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்டமே இல்லாத நன்மைகள் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய திட்டமிட்ட செயல்பாடுகள் மூலமாக நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். சிந்திச்சு செயல்பட்ட காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறத விட சிந்திக்காமல் செயல்பட்ட ஒரு சில காரியங்களில் கூட வெற்றி என்ற விஷயத்தை சந்திக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறுக்கப்பட்ட விஷயங்களில் கூட மனம் விருப்பப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மலிவான நட்புகள் விலகும். அதாவது தேவையில்லாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நட்புகள் அப்படிங்கிறது நாணயமில்லாத நாணயத்திற்காக நட்பு அப்படிங்கிற மாதிரி, அல்லது தேவையில்லாமல் உங்களை உசுப்பி விட்டு தேவையில்லாத சங்கடங்களுக்கு ஆட்படுத்துகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நட்புகள், சங்கடமான நட்புகள் விலகக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் என்ற விஷயத்தை கூறு போடாமல் பணம் சேர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிக்கான நாள். அதாவது சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாகவே சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லாத காதல் சொர்க்கத்திலும் சேராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அழகு நாச்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்கள் கிடைக்கும். அதாவது இவ்வளவு நாளாக இருந்த துயரங்கள் விலகி உயரங்களை சந்திக்கக்கூடிய உன்னதங்கள் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதாரணமாக உள்நாட்டில் உள்ளூரில் தொழில் பண்ணக்கூடிய ஒரு சில பேர் வெளிநாடுகளில் வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வயிறை கட்டுப்படுத்தினாலும் உயிரை கட்டி வைக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பச்சை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தன பணம் சேரும். அதாவது தடையில்லாத தன வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பக்குவமான பேச்சுக்களால் பண வரவு மிகுதியாகக்கூடிய நாளாகவும், நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காத்து வாக்குல காதல் வந்தாலும் பார்த்து பார்த்து முடிவு செய்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அதாவது அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா பொருட்களை வாங்க முடியும். அசையா சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிறப்பையும் இறப்பையும் தேர்ந்தெடுக்கும் உரிமை நமக்கில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வியில் மேன்மைகள் கிடைக்கும். அதாவது கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் மற்றும் வியாபார ரீதியான வகையில் கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லா பொருட்களும் எல்லா நேரமும் தேவைப்படாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். அதாவது மாணவர்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய, நல்வழி சிந்தனைகளும் நற்சிந்தனைகளும் அதிகரிக்கக்கூடிய, பொதுவாகவே படிப்பு என்ற விஷயத்தில் பிடிப்பு அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவன் என்று நம்பியவன் தொல்லை தருவது எல்லையில்லாத சோகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சினிமா ஆசைகள் நிறைவேறும். அதாவது கலைத்துறையில் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த வக்கீல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் நான்கடி தள்ளி நிற்பதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கச்சிதமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் அல்லது மனம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். இது நாள் வரையில் செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்கள் கண்ணியமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தடம் மாறாமல் செயல்படுவதில் அடம் பிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பால் முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் மிகுதியாகும். அதாவது உங்களுக்கான கௌரவம், உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு முகவரி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் பிரபல்யமானவர்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாறுமாறான நேரங்களில் கூட தடுமாற்றம் இல்லாமல் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ஜனைகள் மிகுதியாகும். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பூ வியாபாரம் செய்கிறவங்க, சுவாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் விற்கிறவங்களுக்கு ஆசைப்பட்ட வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதகமான நேரங்களில் கூட பதட்டமில்லாமல் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க எட்டு கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.